மே 1 பிற்பகல் 1:30 மணிக்கு வசந்த் அன்கோ வழங்கும் சிங்கப்பூர் சலூன் புத்தம் புதிய திரைப்படம்.
அண்ணே, லெட்டர் வந்திருக்குண்ணே.
யாருக்குடா?
உங்களுக்கு தானே.
எனக்கா? எனக்கு யாரா லெட்டர் அனுப்பியிருப்பா?
அண்ணே, உங்களுக்கு என்ன கண்மணி அன்போடு காதலன்னு ஹார்ட்ல இருந்தா லெட்டர் வரப்போது, கோர்ட்ல இருந்து வந்திருக்குண்ணே. கோர்ட்ல இருந்து.
கோர்ட்டா? என்னடா சொல்ற?
ஆமாண்ணே, ஏதோ முக்கியமான போஸ்ட்ண்ணே, ரிஜிஸ்டர் போஸ்ட்ல வந்திருக்குண்ணே. நீங்க தான் கையெழுத்து போட்டு வாங்கணும்னு சொன்னாங்க. நான் தான், அது எங்க அண்ணன் தான், நீங்க என்கிட்டயே கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் வாங்குறேண்ணே.
ஏண்டா உனக்கே இங்கிலீஷ் தெரியாதப்ப எனக்கு எப்படா தெரியும்?
அண்ணே, பேசாம எவனாச்சும் படிச்சவனை வச்சு படிக்க சொல்லலாமாண்ணே?
சரி விடுறா, பாத்துக்கலாம்.
அண்ணே, இந்த லெட்டர் கோர்ட்ல இருந்து வந்ததுனால எனக்கு என்னமோ பெருசா ஆப்பு இருக்குன்னு தோணுதுண்ணே.
போடா மாடையா, லெட்டர்ல என்ன இருக்குன்னு கூட தெரியாம அதுக்குள்ள ஆப்பு சூப்புன்னு உளறிட்டு இருக்க. குடுறா.
இந்தாங்கண்ணே.
டேய் என்னடா மடப்பயலுங்க தலைகீழ எழுதியிருக்கானுங்க.
ஓ சுத்தம், லெட்டரை நேரா வச்சு பாருங்கண்ணே.
ஓ, இப்போ ஒன்றும் புரியலையாடா.
அண்ணே, அதான் நான் சொன்னேனே.
டேய் டேய், கீழே தமிழ்ல போட்டிருக்காங்கடா.
அட ஆமாண்ணே, நான் மேலே பார்த்துட்டு இங்கிலீஷ்ல இருக்குன்னு விட்டுட்டேன். அதானே நீங்க சாதாரண எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தூண்டி துருவி எல்லாத்தையும் பார்த்துருவீங்க. அதானே நீங்க கரெக்டாக பார்த்துட்டீங்க பாருங்க தமிழ்ல போட்டிருக்கிறத.
போடா, நான் போட்ட பிளான் எதிரா இது வரைக்கும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
அண்ணே, எதுனே மிஸ் ஆச்சு? சீதானியை போட்டுதல்னு நினைச்சோம், போய் சேர்ந்துட்டாங்க. சக்தியை வீட்டை விட்டு துரத்தணும்னு நினைச்சோம், வீட்டை விட்டு போயிட்டாங்க. அந்த சக்தி கிளீன் போல்டுல விழுந்து கிடக்குறா. ஆனா என்ன, அந்த திவ்யா தான் மிஸ் ஆயிட்டா. அப்புறம் விமலா நம்ம கால்குலேஷன்ல இருந்து கொஞ்சம் மாறிடுச்சு.
டேய் வாய முர்றா, இதுல என்ன எழுதிருக்குன்னு பார்க்கலாம். டேய், சீதா கொலை வழக்கு சம்பந்தமா அனுப்பப்பட்ட மனுடா.
அண்ணே, என்னண்ணே சொல்றீங்க?
ஆமாண்டா. டேய், சீதா கொலை கேஸ்ல நாளைக்கு என்ன கோர்ட்ல ஆஜராக சொல்லியிருக்காங்கடா.
கோர்ட்ல போய் ஆஜராகணுமா? அண்ணே, அப்ப நீங்க ஜெயிலுக்கு போக போறீங்களாண்ணே?
அடேய், வாயில ஃபினாயில ஊத்தி கழுவுடா. ஆளை பாரு. ஜெயிலுக்கு போறதா இருந்தா இப்படிலாம் அனுப்ப மாட்டாங்க. நேர்ல வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க.
அதானே, இந்நேரத்துக்கு நேரா வந்து கையில விலங்க போட்டு தர தரன்னு இழுத்துட்டுலாம் போயிருப்பாங்க.
சீதா கொலை கேஸ் சம்பந்தமா என்ன எதுக்கு வர சொல்றாங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. அதான் திவ்யாவை அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சு நுங்க எடுத்து அனுப்பி வச்சாங்கல்ல, அப்புறம் எதுக்கு நான் போனோம்? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
ஆமாண்ணே, சீதா அன்னை கொலை வழக்கு எப்பயோ முடிஞ்சு போச்சு. அந்த கேஸை கூட க்ளோஸ் பண்ணியாச்சுன்னு சொன்னாங்களே, இப்ப எதுக்குண்ணே உங்களுக்கு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க?
அந்த கொலை வழக்கை ரீஓபன் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
என்னண்ணே சொல்றீங்க?
ஆமாண்டா, யாராவது மனு போட்டு இந்த கொலைக்கேஸை மறுபடியும் எடுத்து விசாரிங்கன்னு கேட்டிருப்பாங்க. அதனால யார் யார் மேலெல்லாம் சந்தேகம் இருக்கோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு விசாரிப்பாங்க.
யாருண்ணே மறு விசாரணைக்கு அப்ளை பண்ணது? அவங்கள நம்ம சும்மா விடக்கூடாதுண்ணே.
இருடா, யாருன்னு பாக்குறேன்.
ம், பாருங்கண்ணே.
ஆஹா, அந்த சக்தி தாண்டா மனு போட்டிருக்கா. அந்த சக்தி சரியான கிரகம் பிடிச்சவடா. அவ பிறந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்ன கொஞ்சம் கூட நிம்மதியாவே இருக்க விடுறதில்ல. இப்ப கொலை கேஸ்ல கோர்ட்ல நிக்க வைக்க போறா.
அண்ணே பேசாம லெட்டரை கிழிச்சு போட்டு போய் படுங்கண்ணே. நாளைக்கு கோர்ட்டுக்கு லீவ் சொல்லிக்கலாம்.
டே, பைத்தியக்கார மாதிரி பேசாதடா. என்ன இருந்தாலும் கோர்ட்ல போய் ஆஜராகணும். போகாம இருந்தோம்னா நாம தான் குற்றவாளின்னு தீர்மானம் பண்ணி நம்மளை தூக்கிடுவாங்க. எதா இருந்தாலும் கோர்ட்டுக்கு போய் ஆஜராகி ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
சந்திப்போம்ண்ணே. இந்த கேஸை தான் நாம பண்ணது இல்லையே, நம்ம கிட்ட மிஸ் ஆகி ஆட்டோமேட்டிக்காக தானே அண்ணி போய் சேர்ந்தாங்க. அதனால எதுவும் தப்பா நடக்காதுண்ணே. ஆண்டவா, நீ தான் எங்க அண்ணன் இந்த கொலக்கேஸ்ல இருந்து காப்பாற்றணும்.
ஏய், இவன் ஒருத்தன் வாய மூடு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
அண்ணே, நீங்க தான் நாளைக்கு கோர்ட்டில் ஆஜராக போறீங்களே, இந்த சரக்கை நான் வச்சுக்கவா?
நாம விமலாவை நெருங்கினது, விமலா ஏதோ ஒரு உண்மையை நமக்கிட்ட இருந்து மறைச்சது, எல்லாத்தையும் பார்க்கும்போது அவ யாருக்கிட்டயோ இந்த உண்மையை சொல்லியிருக்கா. வாய்ப்பே இல்லை. சீதாவை தவிர்த்து உண்மை தெரிஞ்ச நபர் வேற யாரும் இருக்க முடியாது. அப்படி இருந்தா அவங்கள கண்டுபிடிக்கணும். நாளைக்கு நடக்க போற இந்த விசாரணையில நம்ம மேல தப்பில்லைன்னு வந்துருச்சுன்னா அந்த உண்மையை சொன்ன நபர் யாருன்னு கண்டு